அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 15/12/2025 Karthigai மாதத்தின் 29ஆம் நாள் திங்கட்கிழமை, ஏகாதசி திதி, கார்த்திகை மாதத்தின் கடைசி நாள். அது மட்டுமல்லாது கார்த்திகை மாதத்து சோமவார கடைசி வாரம். இந்த நாளில் காலை எழுந்தவுடன் இந்த ஒரு வார்த்தையை 11 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும். நாம் தினம்தோறும் எதற்காக சாமி கும்பிடுறோம்? நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, சந்தோஷமான வாழ்க்கை இருக்கணும், ஒரு மன நிம்மதியான, குறிப்பாக மன நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும். அது மாதிரி வாழ்க்கை துணை நமக்கு மன நிம்மதியை கொடுக்கணும். இந்த ரெண்டும் எல்லாருக்குமே இந்த வேண்டுதல்கள் நிச்சயமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் மனதார சிவனை நினச்சி காலையில் எழுந்ததும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கார்த்திகை கடைசி சோமவார நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள், அதில் குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, இந்த பிரச்சனைகளுக்கு மாந்திரீக ரீதியான பரிகார பூஜைகள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் கணவன் மனைவி பிரச்சனைக்கு பரிகாரத்துக்கு பணம் செலுத்தியிருக்கீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது கேரளாவிலிருந்து பொருட்கள் அதன் பிறகுதான் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும்னு. அதனால் வாட்ஸ்அப் பார்க்கல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பொருட்கள் வந்த உடனே நானே உங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு உங்களுக்கு தகவல் சொல்லிடுவேன். அதே போல் புதிதாக யாராவது பரிகாரம் செய்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். காலை எழுந்ததும் முடிந்த அளவிற்கு நாளைய தினம் கார்த்திகை மாதத்து கடைசி கார்த்திகை சோமவார நாள், இந்த நாளில் தவறாமல் விளக்கேற்றிருங்க. காலையிலையும் விளக்கேற்றணும், சாயங்காலம் விளக்கேற்றணும். எங்கே குறிப்பாக நிலைவாசலில் விளக்கேற்றணும். நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு முடிஞ்சால் கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்துலேயும் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் ஒரு ஆசனமிட்டு, அதாவது ஒரு துணியை விரித்து அது மேலே உட்காந்துக்கணும். எப்பவுமே மந்திரம் சொல்லும்போது வெறும் தரையில் உட்காந்து சொல்லாமல் ஏதாவது துணி விரித்து அல்லது பலகை அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மரப்பலகை இருக்கும், அந்த பலகையில் போட்டு உட்காந்துக்குவாங்க. பலகையில் உட்காந்து மந்திரத்தை சொல்லுங்கள். பலகை இல்லை அப்படின்னா அதற்காண்டி வருத்தப்படாதீங்க. ஏதாவது துணி இருக்கும் இல்லையா, அந்த துணி, துண்டு துணி இது மாதிரி விரித்து அது மேலே உட்காந்து சொல்லணும். அப்படி மந்திரம் சொல்லும்போது பஞ்சபூதங்களில் ஒன்றான நீர், நெருப்பு ரெண்டுமே பக்கத்தில் இருக்கணும். நெருப்பு விளக்கு பொருத்தி வச்சாச்சு. நீர் ஒரு சொம்பில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டைப் பண்ணியும் வச்சுருக்கேன். குறிப்பாக மன நிம்மதி இல்லாமல் தவிப்பவர்கள், மன உளைச்சலில் சிக்கி தவிப்பவர்கள் இந்த நாளில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டுருங்க. சிவனருளால நிச்சயமா உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். ஓம் ஐம் மனோ வந்திஷ்ட சித்தாய ஐம் ஓம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்க மன உறுதியோடு, முடிஞ்சா ருத்ராட்ச மாலையை கூட கையில வச்சுட்டு சொல்லுங்க. மன உறுதியோடு எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும், என் மனசு கண்டிப்பா சந்தோஷமடையும், எனக்கு மன நிம்மதி கிடைக்கும், என்னுடைய குடும்பம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நேர்மறை சிந்தனைகளை நினைத்து கொண்டே இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா சிவனருளால நீங்க நினைத்த எல்லாமே நினைத்தபடி நடக்குங்க. இது போன்ற எண்ணற்ற நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நாளை தினம் ஏகாதசி திதி, ஏகாதசி திதிக்கான வழிபாட்டு முறையும் அடுத்தடுத்த பதிவுகளில் வர இருக்கு. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.